ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்திரிச்சி அதிகாலையில் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு அழகான கோலம் போட ஆரம்பித்தேன் நான். அஞ்சு புள்ளி வச்சு அந்த ஸ்டார் மாதிரி போட்டுட்டு, அந்த ஸ்டார்க்குள்ளே ஸ்டார் மாதிரி போட்டுட்டு ஸ்டாருக்குள்ளே அந்த நல்ல சென்டரில் ஒரு பபுள்ஸ் மாதிரி வச்சுட்டு ஒரு ஆறு இதழ் ஸ்டார் முனை ஆறு முனை இருக்கு இல்லையா, அந்த அதுக்குள்ளேயே வந்து ஆறு இதழ் மாதிரி போட்டு ஆறு இதழ் மாதிரி போட்டுட்ருக்கேன் பாருங்கள். அதுக்குள்ளே வந்து டிசைன் கொடுத்துருக்கேன். ஆறு இதழ். இப்போ ரெண்டாவது இதழ் போட்டுட்ருக்கேன். அடுத்தது மூணாவது இதழ். இதழ் மாதிரி அழகாக இருக்குதுன்னு பாருங்களேன். பார்க்கவே இதழ் மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ளே கொஞ்சம் டிசைன் கொடுத்துருக்கேன். டிசைன் கோடு மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்தது ஆறு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த ஸ்டாருக்கு மேலே ஒரு வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு இது இலை மாதிரின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு உள்ளுக்குள்ளே வந்து கோடு கோடாக போட்டு ஒரு கட்டம் கட்டமாக போட்டு அழகாக போட்டால் ஒரு பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிரைட்டாக அழகாக இருக்குது. அதில் வந்து ஆறு இதுக்கும் அந்த மாதிரி மேலே கோடு போட்டு கட்டம் கட்டமாக போட்டுவிட்டு கட்டம் கட்டமாக போட்டு அதை வந்து கவர் பண்ணிவிட்டு அழகாக நீட்டாக கோடு மாதிரி போட்டு கவர் பண்ணிட்டேன். ஆறு இதுக்கும் கவர் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு இதழ் மாதிரி போட்டுவிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த கோடு கூட அழகாக போட்டுவிட்டு அதுக்கு ஒரு மேலே மூணு மூணு இதழ் மாதிரி போட்டுவிட்டு அதுக்குள்ளே அழகழகாக மூணு மூணு கோடு போட்டு அதுக்கு மேலே அந்த ஒரு கம்பி கம்பியாக கோடு போட்டால் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கோலத்துக்கு இம்ப்ரெஸ்ஸாக அழகாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு கவர் பண்ண மாதிரி ஒரு வளைவாக ஒரு பெண்ட் பண்ணி ஒரு அழகாக வளைச்சி விட்டு அதுக்கு உள்ளே ஒரு இதழ் மாதிரி போட்டுவிட்டு ஒரு சின்ன கோடு போட்டு ஒரு புள்ளி வச்சா இன்னும் கொஞ்சம் பார்க்கவே கொஞ்சம் பிரைட்டாக நல்லாயிருக்கும். பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஆறு மூணு இதழ் மாதிரி போட்டு ஆறு ஆறு இடத்துல போடணும். ஆறு ஸ்டார் ஆறு முனை ஸ்டாரு ஆறு முனை வர மாதிரி இதுலேயும் ஆறு இதழ் மாதிரி போட்டு கோடு மாதிரி போட்டுவிட்டு அதுக்கு மேலே அந்த ஒரு வளைவாக பெண்ட் பண்ணி அழகாக வளைஞ்சி விட்டு அதில் ஒரு இதழ் மாதிரி போட்டுவிட்டு அதுக்கு ஒரு சின்ன கோடு போட்டு புள்ளி வைக்கணும். அடுத்து லாஸ்ட்டு கோ கோலம் காலையில் எழுந்திரிச்சி விடியகாலை எழுந்திரிச்சி போடுறது ஹெல்த்துக்கும் நல்லது. உடம்பு கை கால்லாம் நரம்பு நல்லா எக்ஸசைஸ் மாதிரி. அதிகாலையில் எழுந்திரிச்சி கோல கோலம் போடுறது நம்ம உடம்புக்கு நல்லது. எல்லோரும் போட்டு பாருங்கள்.